15வது பொதுத் தேர்தலுக்கு பிறகு தன்னை பிரதமராக ஆதரிப்பதாக கூறப்படும் சட்டப்பூர்வ அறிவிப்புகளை வழங்கிய பெரிகாத்தான் அல்லாத எம்பிக்களை வரவழைக்குமாறு பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் முஹிதீன் யாசினுக்கு அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் புவாட் ஜர்காசி சவால் விடுத்துள்ளார். நெங்கிரி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் பேசிய பேச்சு குறித்து விசாரிக்கப்பட்ட பின்னர் 115 சட்டப்பூர்வ அறிக்கைகள் உட்பட பல ஆவணங்களை முஹிதீன் நேற்று காவல்துறையிடம் சமர்ப்பித்ததாக வெளியான செய்திகள் குறித்து புவாட் இவ்வாறு கருத்துரைத்துள்ளார். இது மட்டும் போதாது என்று குறிப்பிட்ட அவர், பெரிகாத்தான் நேஷனலுடன் தொடர்பில்லாத எம்பிக்களிடமிருந்து வெளிப்படையான வாய்மொழியான ஒப்புதல் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். புத்ராஜெயாவில் மற்ற கட்சிகளுக்கு துணை போவதால் மட்டும் திருப்தி அடைய முடியாது என்றும், மத்திய அரசில் தனது ஆதிக்கத்தை மீண்டும் பெறுவதற்கு அம்னோ உழைக்க வேண்டும் என்றும் அம்னோ இளைஞரணி தலைவர் டாக்டர் அக்மால் சலே தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் தற்போது உள்ள 26 எம்பிக்களை 3ல் 2 பங்கு இடங்களாக உயர்த்துவது குறித்து கட்சி பரிசீலிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஒற்றுமை அரசாங்கத்தில் மற்றவர்களை நிரப்பும் கட்சியாக இருக்கும் தற்போதைய சூழ்நிலையை தாங்கள் விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தேசத்தின் அரசியல் நிலப்பரப்பில் அம்னோ மீண்டும் ஆதிக்கம் செலுத்தும் கட்சியாக திரும்ப வேண்டும் என்று கோலாலம்பூரில் உள்ள உலக வர்த்தக மையத்தில் இன்று நடைபெற்ற அம்னோ இளைஞர் பொதுக்கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். சிரம்பானில் ஓர் உணவக கடைக்கு வெளியே வன்முறை மோதலில் ஈடுபட்ட 17 வயது சிறுவனை பிளாஸ்டிக் நாற்காலியால் தாக்கிய 2 பதின்ம வயது சந்தேக நபர்களை சிரம்பான் போலீசார் தேடி வருகின்றனர். 41 வினாடி கொண்ட வைரல் வீடியோவில் 4 சிறுவர்கள் சம்பந்தப்பட்ட சண்டை பதிவாகியுள்ளது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்டவர் பின்னர் ஆகஸ்ட் 19ஆம் தேதி மாலை 4:25 மணியளவில் இச்சம்பவம் குறித்து காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவருக்கும் தெரிந்தவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இச்சண்டை ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் 16 முதல் 18 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என நம்பப்படுவதாக சிரம்பான் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் முகமது ஹத்தா ஷேடின் தெரிவித்தார். நேற்று சிலாங்கூர் செயலகத்துக்கு சொந்தமான பேருந்து விபத்துக்குள்ளானதில் 6 படுகாயமடைந்ததுடன் 15 அரசு அலுவலக பணியாளர்கள் காயமுற்றதாக கோலங்காட் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அமாட் ரித்வான் முகமது நூர் தெரிவித்துள்ளார். நேற்று நண்பகல் 1 மணி அளவில் பந்திங் சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்தின் ஓட்டுநரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிளை மோதாமல் தவிர்ப்பதற்காக பேருந்தை நகர்த்தியதாகவும் விபத்துக்கு பின் விபத்துக்கு காரணமான மோட்டார் சைக்கிள் ஓட்டியை தேடி வருவதாகவும் அமாட் ரித்வான் தெரிவித்துள்ளார்.
இன்று முதல் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வரை பெட்ரோல் ரோன் 95 ரகம் மற்றும் ரோன் 97 ரகம் ஆகியவற்றின் சில்லறை விலை லிட்டருக்கு 2 வெள்ளி 5 காசுகள் மற்றும் 3 வெள்ளி 47 காசாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தீபகற்ப மலேசியாவில் டீசலின் விலை லிட்டருக்கு 3 வெள்ளி 25 காசிலிருந்து 3 வெள்ளி 23 காசாக 2 காசுகள் குறைந்துள்ளது. உலக கச்சா எண்ணெய் விலையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப தீபகற்ப பகுதியில் டீசல் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. லகாடத்தோ கம்போங் தெலிசாயில் உள்ள மர வீட்டில் நேற்று இரவு 8 வயது சிறுவன் தீயில் இறந்து கிடந்ததாக லகாடத்தோ தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் சும்சோவா ரஷீத் தெரிவித்தார். தீயணைப்பு படையினரால் ஒரு அறையில் சிறுவனின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இதுகுறித்து நேற்று இரவு 9:46 மணியளவில் அழைப்பு வந்ததாகவும் நகரத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த இடத்திற்கு 5 தீயணைப்பு வீரர்கள் விரைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். சம்பவ இடத்தில் ஃபெல்டா சகாபாத் தன்னார்வ தீயணைப்பு குழுவின் உதவியுடன் தீயணைப்பு பிரிவினர் தீயை அணைத்தனர். அதே நேரத்தில் 3 மோட்டார் சைக்கிள்களும் தீயில் எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.